India vs Singapore, Singapore வர்த்தகத்தை பற்றி சில விஷயங்கள் நம்ம இங்கே பார்க்கலாம். முழுமையான தகவல்கள் எங்களுடைய Galaxy export zone YouTube சேனலுக்கு போய் பாருங்கள். நிறைய தகவல்கள் கிடைக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதனோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ இந்தியாவிலேருந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 5200 பொருட்களுக்கு மேலே இந்தியாவிலேருந்து சிங்கப்பூருக்கு நம்ம EXPORT பண்ணுறோம். அதே மாதிரி சிங்கப்பூர்லேருந்து 4000 ப்ராடக்ட்ஸ் மேலே நம்ம இம்போர்ட் பண்ணுறோம். இதற்காகவே ஒரு பைலேட்ரல் அக்ரிமெண்ட்ஸ், அயாப்டான்னு சொல்லக்கூடிய ஒரு பைலேட்ரல் அக்ரிமெண்ட், AIFTA, அதுபோக CECA, most favoured nation, இந்த மாதிரி அக்ரிமெண்ட்ஸ்லாம் லைவ்ல இருக்குது. ஸோ இந்தியாவிலேருந்து பார்த்தீங்கன்னா petroleum products, engineering products, agriculture products, food products, textiles, millets, jaggery, honey, இந்த மாதிரி எல்லா பூஜா ஐட்டம்ஸு, ரைஸு, இந்த மாதிரி பல ப்ராடக்ட்ஸ் நம்ம இந்தியாவிலேருந்து நம்ம EXPORT பண்ணிகிட்டு இருக்கோம். அதே மாதிரி சிங்கப்பூர்லேருந்து கோல், பிரிக்வெட்ஸு, ஷிப் போட்டுக்கான ஸ்ட்ரக்சர்ஸு, எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம்ஸு, ஒரு கம்ப்யூட்டர் பெரிஃபரல்ஸு, ஹார்ட்வேர் ஐட்டம்ஸ் இதெல்லாமே இம்போர்ட் பண்ணுறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த பிஸ்னஸ் சம்மந்தமான ஆலோசனையோ பயிற்சியோ அல்லது License ப்ராசஸோ பண்ணணும்னா எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.